ஹலோ நண்பா, இன்றைக்கி ஒரு கிங்கோட ஸ்டோரியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு பல காலத்துக்கு முன்னாடி ஒரு பெருமை மிக்க ஒரு ராஜா வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அந்த ராஜாவுக்கு கலையில் பயங்கரமான ஒரு ஆர்வம் இருக்குது. அதனால் அவரோட அரண்மனைக்கு ரொம்ப புகழ்பெற்ற ரெண்டு ஓவியரை வர வச்சு அவங்களுக்கு ஒரு பெயிண்டிங்கை வரைய சொல்லி சொல்கிறாரு. அந்த பெயிண்டிங் அவரோட அடுத்த தலைமுறை வரைக்கும் இன்ஸ்பயர் ஆகிற அளவுக்கு ஒரு நல்ல பெயிண்டிங்காக இருக்கணும்னு சொன்னார். அவங்களுக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காரு. அதில் ஒரு பெயிண்டரு உடனே ரொம்ப விலை உயர்ந்த கலர்ஸ், ப்ரஷஸ் இதையெல்லாம் வாங்கி அந்த பெயிண்டிங்கை ரொம்ப கிராண்டாக கொண்டு வரணும்னு இரவு பகல்னு பார்க்காம ஓவியம் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இன்னொரு பெயிண்டரு வழக்கத்துக்கு மாறாக ஒரு கார்டனில் போய் உட்காந்து அங்கே இருக்க மரத்தையும் அங்கே இருக்க பறவையும், ஒரு விவசாய நிலத்துல ஒரு விவசாயி வேலை செய்வார், அவரையும் பார்த்துக்கிட்டு சும்மாவே உட்காந்துருப்பார். ஒன் மந்த் ஆனதுக்கப்புறம் அந்த ராஜா ரெண்டு பேரையும் வர வைக்கிறாரு. அதில் முதல்ல இருக்க ஓவியர் அவரோட பெயிண்டிங்கை காட்டுறாரு. அதில் ஃபுல்லாக விலை உயர்ந்த தங்கத்தை வச்சு செஞ்சுருக்காரு. நிறைய பிரைட்டான கலர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்காரு. அதில் ரொம்ப யூனிக்கான சிம்பிள்ஸ்லாம் ஆட் பண்ணி அங்கே இருக்க எல்லாத்தையுமே இம்ப்ரெஸ் பண்ணிடுறாரு. க்ரௌடு ஃபுல்லாக அதை பார்த்துட்டு பயங்கரமாக கிளாப்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் ராஜா ரெண்டாவது பெயிண்டரை போய் பார்க்கும்போது அவர் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருப்பார். ஒரு விவசாய நிலத்தில் ஒரு ஃபார்மர் விவசாயம் பண்ணுற மாதிரியும், ஒரு ட்ரீக்கு கீழே ஒரு குழந்த படிக்கிற மாதிரியும், ஒரு அம்மா அவங்க ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி விடுற மாதிரியும் ரொம்ப சிம்பிளான பெயிண்டிங் தான் பண்ணியிருப்பார். ராஜா அதை பார்த்துட்டு, இந்த மாதிரி நார்மல் பெயிண்டிங் எதுக்கு பண்ண, நான் வந்து ரொம்ப சூப்பரான பெயிண்டிங் தானே கேட்டிருந்தேன், என்னோடய அடுத்தடுத்த தலைமுறையும் இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி பெயிண்டிங் தானே கேட்டேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அந்த பெயிண்டர் ராஜா கிட்ட தலை வணங்கி, என்னை மன்னிச்சிருங்க ராஜா, உண்மையான ஊக்கங்கிறது ஒரு தங்கத்தையோ இல்லை ஒரு அரண்மனையோ காட்டுறதுனால வராது, அது ஒரு சாதாரண மக்களிடமிருந்து தான் வரும். இந்த ஃபார்மர் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை உருவாக்குறாங்க, அந்த அம்மா அந்த குழந்தைய பார்த்துக்கிறாங்க, அந்த பையன் படித்து நாளைக்கு ஒரு பெரிய லீடராக மாற போகிறான், இதுதான் ஒரு கிங்டம்க்கு தேவை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அங்கே இருக்க மொத்த க்ரௌடுமே அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. உடனே அந்த ராஜா ஒரு விஷயத்த உணர்ந்து, இந்த சாதாரண பெயிண்டிங்கில் நிறைய விஷயம் இருக்குது, அந்த தங்கத்தை விட அந்த அரண்மனையை விட இந்த பெயிண்டிங் தான் ரொம்ப சூப்பரான பெயிண்டிங்னு சொல்லி அந்த ரெண்டாவது பெயிண்டிங்கை தான் வின்னர்னு சொல்கிறாரு. ஸோ நண்பா, இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு என்ன இருக்குன்னா, நம்மளோட கிரேட்னஸ் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்க செல்வத்தை மற்றவங்கள்ட்ட காட்டுறதுனால வரப்போகிறது இல்லை நண்பா. மற்றவங்களோட மதிப்பையும் அவங்களோட உழைப்பையும் நம்ம மதிக்கும் போது தான் நம்ம ஒரு கிரேட்டான பர்சனாக மாற முடியும்.